நீங்க ஏதாவது கேட்கணும் கேட்கலாம் வரீங்களா யாரு இன்னைக்கு குறிப்பாக வந்து கோவை புறநகர் இருந்து வடக்கு மாவட்டத்திலருந்தும் எங்கள் கலக மாவட்டத்தில் நெல்லை தூத்துக்குடி நெல்லை தூத்துக்குடி நாமக்கல் கிருஷ்ணகிரி தருமபுரி மயிலாடுதுறை ராமநாதபுரம் இதில் வந்து இயற்கை நாம் நாம் தமிழர் கட்சியில் பயணப்பட்டவர்கள் மாவட்ட செயலாளர்கள் இணைஞ்சிருக்காங்க இது தவிர்த்து இந்த வெளியில் இருந்தவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் நாம் தமிழரில் இணைஞ்சவங்க அது மாதிரி இந்த மூன்று ஆண்டுகளில் நாம் நாம் தமிழர் பொறுப்பாளர்களில் மட்டும் வந்திருக்காங்க ரெண்டாயிரம் பேர் இணைஞ்சிருக்காங்க அதில் குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் நாயக்கங்கோட்டாய் போன்ற இருந்து பெண்கள் வந்திருக்காங்க ஏன்னா அவங்க வந்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய தம்பிகள் வந்து எங்கள் ஊரில் வந்து வயது முடிந்த பெண்கள் வரண்டாங்களே உறுதியாக வராட்டன்னு சொன்னால் ஏன்னா நீங்கள் இயல்பாக வந்து மீடியாக்காரர்கள் இளைஞர்னு சொன்னாங்களே பெண்களாக வந்திருக்காங்களேன்னு வாங்க தருமபுரி கிருஷ்ணகிரி போட பகுதியிலிருந்து கழகத் தலைவர்களாக ஈர்க்கப்பட்டு ஏற்கனவே மற்றொரு கட்சியில் அவங்க பையன் சொன்னதுனால அவங்களுடைய மகன் சொன்னதனால வாக்களித்தவங்க இன்றைக்கி அந்த பசங்க இன்றைக்கி திராவிட சொல்லி அம்மாக்கள் கொஞ்சம் வந்திருக்காங்க இந்த நேரத்தில் இது ஏன்னா ராஜீவ்காந்தி ஆகிய நான் ஊடக நண்பர்களுக்கு ஓரளவு தெரியும் நம்புகிறேன் நாம் தமிழர் என்கிற கட்சியே கட்டமைக்கப்பட்ட போது இயக்குனர் மணிவண்ணன் போன்றவர்கள் தந்தை பெரியாரிஸ்ட் பெரியாரிகள்லாம் ஈழத்தில் நடந்த ஒரு இனப்படுகொலையை காரணம் காட்டி ஒரு மாட்டு அரசியல் வேண்டும் என்று நம்பியவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் எங்களை போன்ற அந்த கட்சிகளுக்கு தொடக்க காலத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய இயக்குனர் சீமானத்தை விற்று அனைவரும் வெளியேறிட்டாங்க யாருமே இங்கே இல்லை நீங்கள் வேணால் பரிசோதிக்கலாம் இன்னைக்கு சேர்ந்தவர்களே எட்டு மாவட்ட செயலாளர் ரெண்டு மண்டல செயலாளர் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆறு சட்டமன்ற வேட்பாளர்கள் ரெண்டு பராமரிப்பு வேட்பாளர்கள் வந்திருக்காங்க இது வந்து இந்த இடம் பத்தாதுங்கிறதுக்காக நாங்கள் வந்து யாரையும் கூப்பிடல இன்னொரு முறை உறுதியாக பெரிய மாநாட்டை நாங்கள் நடத்துவோம் என்ன தேவை இருக்குன்னா உறுதியாக சொல்கிறேன் பெரியாரை பெரியார் மீது விமர்சனம் செய்வது என்பது எல்லோருக்கும் உள்ள உரிமை கருத்து முரண்பாடு கருத்தியல் முரண்பாடு இது என்றால் தேர்டிக்கல் விவாதம் நினைக்கலாம் ஆனால் பெரியாரை ஆதாரமற்ற தரவுகளை கொச்சைப்படுத்துகிற போது பார்த்து கொண்டிருக்க இருக்க முடியாது அது அப்பனுக்கு அப்பன் கொம்பனுக்கு கொம்பன் யார் செய்தாலும் இயக்க ரீதியாக முட்டுக்கு எதிர்முட்டு தான் அந்த வேலையை நாங்கள் செய்வோம் அந்த வேலையை தான் செஞ்சுருக்கோம் உலக நண்பர்களிடம் தமிழ் தேசியம் என்கிற உணர்வு பிறப்பதற்கு காரணம் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுக்கு முன்பு தமிழ்நாடு தமிழருக்கு தந்தை பெரியார் அறிவிக்க வரை என்கிற வார்த்தையை யாரும் பயன்படுத்தவில்லை ஒரு மரியாதைக்குரிய ஐயா அயோத்திதாச பண்டிதர் ஒரு பைசா தமிழர் என்று எழுதினாரே ஒழிய தனிநாடு குறித்தோ தமிழருக்கு நிலமன்றோ அவர் பேசவில்லை அதற்கு மாறாக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீடு முதல் குரலை இரட்டைமணி சீனிவாசன் அவர்களும் ஐத்திதாஸ் அவர்களும் தொடங்கிய போது கூட தேசியம் என்கிற உணர்வு பிறக்கவில்லை உணர்வு அதை தமிழ்நாட்டுக்குள் தமிழ்நாடு தமிழர் என்று சென்னை மாகாணத்துக்கு பெரியார் என்ற பெருநெருப்பு தான் அதற்கு புறம்புதான் இந்தியா தேசியத்தில் இந்தியாவில் பல்வேறு மொழிகள் இருக்கிறது அதில் ஹிந்தியும் சமஸ்கிருதமும் எங்களை ஆளக்கூடாது ஒடுக்கக்கூடாது என்று தமிழ்நாடு தமிழருக்கு என்ற கருத்தில் விதைத்தார் அதைத்தான் பெருமரியாதைக்குரிய மரியாதைக்குரிய அண்ணா அவர்கள் பிற்காலத்தில் அடைந்தால் திராவிட நாடு என்ற கருத்தியலில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட போது இந்திய அரசியல் சட்டத்துக்குள் திராவிடர்களுக்கு உரிமை வேண்டும் என்று அந்த கோட்பாட வைத்தார் நாடு பிரிவினை சட்டம் வந்த போது நாடு இருந்தால் தான் நாம் உரிமை கேட்க முடியும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய எங்களுடைய ஆசான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மாநில சுயாட்சியாக கொண்டு வந்தார் பெருமரியாதைக்குரிய பாதித்தனார் போன்றவர்களும் பெருஞ்சித்தனார் போன்றவர்களும் தந்தை பெரியாரோடு கருத்து முரண்பாடு கொண்டவர்களை ஒழிய தனி மனித வெறுப்பையோ கொண்டவர்கள் அல்ல இன்னும் சொல்லப்போனால் சிபி ஆதித்யநா அவர்கள் தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் தமிழேசியம் பேசிய அத்தனை தலைவர்களும் அத்தமிழ்நாட்டிற்குள்ள தமிழ் மொழி மீது தமிழ் உரிமை மீது பேசிய அத்தனை பேரும் பாவேந்தர் பாரதிதாசன் தொடங்கி வைத்த பெருநிறப்பு வரை வரை அத்தனை தலைவர்களும் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் தந்தை பெரியார் சொல்லாததே பேசாததே தற்கொலை சீமான் தொடர்ந்து பேசுவாரானால் நாங்கள் தனிமனித தாக்குதலுக்கு தயாரப்பட்டவர்கள் இல்லை தனி மனித விரோதங்களுக்கு தயாரப்பட்டவர்கள் அவர் கருத்து வைத்தால் எதிர்கு வைக்கலாம் அவர் பேசுவதெல்லாம் ஆபாசம் அவதூறு அவர் பேசுவதெல்லாம் அண்ட புழுகு அவர் பேசுவதெல்லாம் ஆபாச புழுகு அவர்களுக்கு இப்படி அவர் மீது அன்பு கொண்ட தம்பிகளை உண்மையை உணர வைத்து உண்மையான இயக்கம் எதுவோ அதுவோடு சேர்ப்பது தான் சரி என்றுதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்த இந்தியாவின் தத்துவத்தின் வழிகாட்டியாக இந்தியாவில் பல்வேறு தத்துவங்கள் இருக்கிறது அதில் இருக்கிற காலத்திலேயே தத்துவத்தை சாதித்து காட்டிய திராவிட மங்கள தத்துவத்தை சாதித்து காட்டிய தந்தை பெரியாருடைய நீதி கருத்தியலை மாநில சுயாட்சி கருத்தியலை சம மேம்பாடு கருத்தியலை சமம் என்கிற கருத்தலை சாதித்திருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அன்பு தலைவர் கருத்தில் ஒப்படைத்திருக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளும் அண்ட புழுகு ஆபாச குழுவுக்கு பதில் சொல்ல முடியாது ஆனால் அதற்கான பதில் அப்படி அந்த கட்சியில் தன்னை உயிராக நம்பியவர்களை நீ தனி மனித ஒழுக்கம் இல்லாதவன் நீ தத்துவ ஒழுக்கம் இல்லாதவன் நீ ஒரு சர்க்கஸ் கூடத்தை போல் முதலில் பொதுவுடைமை இயக்கங்களின் தொழில் என்று சர்க்கஸ் காட்டினாய் அடுத்து பெரியார் இயக்கங்களின் தொழில் என்று சர்க்கஸ் காட்டினார் அடுத்து இயக்குனர் சங்கத்தின் மீது நின்று சர்க்கஸ் காட்டினார் பின்னால் எங்களை போன்ற பெரியாரிஸ்களால் கட்டப்பட்ட நாம்தம்ல தமிழ் இயக்கத்தில் சர்க்கஸ் காட்டினார் இளமளந்தால் ஈழமலர் நின்று ஜெயலலாவின் தோழில் நின்று சர்க்கஸ் காட்டினார் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்பு எடப்பாடி சித்தப்பாவின் தோழில் நின்று சர்க்கஸ் காட்டினாய் இப்போது குருமூர்த்தி ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் தோழில் நின்று சர்க்கஸ் காட்டுகிறாய் நான் குற்றச்சாட்டுகிறேன் ரஜினிகாந்தை சந்தித்த பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் சீமான் ஆர் எஸ் எஸ் அடிவரடியாக இருந்தவர் வெளிப்படையாக ஆதரிக்கிறார் கருத்து முரணை கருத்து முரணாக எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதுதான் இப்போது இந்த நிகழ்ச்சியை பெரும் மரியாதைக்குரிய எங்களுடைய துணை முதலமைச்சர் அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் உத்தரவோடு இந்த நிகழ்ச்சியை மாறு மிகு கழக தலைவரிடம் இங்கு இருக்கக்கூடிய முன்னாள் நாம் தமிழர் தம்பிகளை தாய் கழகமான திராவிட முன்னேற்ற கழகத்தை ரமேஷ் அவர்கள் சொல்ல தேவையில்லை விமர்சனமா ரமேஷ் உணர்றாரான்னு பார்க்கணும் நண்பு நண்பர்கள் இருக்கீங்க ஏதோ ஒரு ஊரில் ஒடுக்கப்பட்ட உரிங்கிற ஒடுக்கப்பட்ட உருந்து உங்க ஊரை சேர்ந்த அம்மா காத்தாக்கள் வந்திருக்காங்க தலையில என்ன இல்லதான் ஒரு உணர்வுதான் அம்பேத்கர் பேரை சொல்லும் போது கலைஞர் கைதற்றாங்கன்னா அந்த உணர்வு அவர்களுக்கு தெரிகிறது யாரை சொன்னால் வேணும்னு இருக்கிறது என்பது ஆதாரத்தோடு உண்மையை சொல்றேன் அந்த ஒரு ஒரு இயக்குனர் அண்ணன் ஒருத்தர் வெங்காயப்படை இயக்குனர் படத்தை வெளியிட்டார் செங்கோட்டை என்ப கொடுத்தா தான் சொன்னார் அந்த செங்கோட்டை உயிரோடு சீமானுக்கு தெரியாது யாரையும் அவர் காப்பாற்றியதில்லை எப்போதும் தெரியாது அந்த செங்கோட்டையும் டிடிங்கிற அந்த அந்த அன்னைக்கு ஒரு அந்த பென் டிரைவரில் ஒரு ஹார்ட் டிஸ்க் கொண்டாந்து கொடுத்த போது தம்பி கொரியர் வந்திருக்காங்க ஆபாச வேமா போய் வாங்கினார் அந்த வாங்கின அப்பாவி காந்தி தான் உள்ள அப்போ தான் தெரிஞ்சால் படம் இருந்தது அப்போ தான் தெரிஞ்சு படம் பழக்க படம் எடுத்து பழக்கிறதுக்கு பரம்புடி வந்து ராமநாடு இருந்து நான் சென்னை வந்தேன் சென்னை வந்து சொன்னபோது தான் எந்த படங்கிறது அப்போ தான் தெரிஞ்சு ஒட்டி வெட்டிய படங்கள் ஆதாரத்தை நாங்கள் கொடுத்தாச்சு எடிட் பண்ணோட சொல்லியாச்சு அந்த ஹார்ட் டிஸ்க் வாங்கின நான் சொல்லிட்டேன் கொண்டு வந்த செங்கோட்டை இல்ல இல்ல மறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஊடகம் என்று உடன் கேட்கிறேன் ஒரு பிரஸ் மீட்ல எங்க கேக்குறீங்களா யாரா ஒருத்தர் எங்க ஆதாரத்தை கொடுத்துட்டாங்க கேள்வி கேளுங்க இது தமிழ்நாடு ஊடக அறம் என்பது நீங்கள் எந்த மாற்றுக் கொள்கையா இருந்தாலும் தமிழ் தமிழர் பெரியார் அண்ணல் அம்பேத்கர் பேர அண்ணா கலைஞர் என்று வந்தால் விமர்சனம் என்றால் விமர்சனம் தான் ஆனா அந்த புழுகு ஆபாச புழுகு பழுகிற போது தயவு செய்து நீங்கள் எதிர்த்து அவரிடம் ஆதாரம் கேள்வி கைது செய்கிற வழகை வழக்குகள் அல்லது எல்லாமே கருத்தை எழுதியால் நீதிமன்றத்தில் எதிர்கொள்ள முடியும் யார் யாரையும் படிவாங்குற உணர்ச்சி இந்த கட்சிக்கு இல்லை அது படிவாங்குற உணர்ச்சி வந்து எங்களுக்கு ஒருபோது இருக்காது கருத்தை கருத்தை எதிர்கொள்கிறான் வழக்கு பயிற்சி இருக்குது நிறைய பொறுப்பு வரும்போது அவங்களுக்கு பொறுப்புகள் அவங்களுக்கு எந்த பொறுப்பு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உங்களுக்கு தெரிந்து இன்னைக்கு நான் கடந்த ஆட்சிக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய இந்த ஆட்சிக்கு வருவதுக்கு முழுமானு முதலமைச்சர் தலைமையை நான் இணைஞ்சேன் அதுல இதுவரை என்னோட பயணித்த தம்பிகள் பேருசூல் பட்டியலுக்கு முடியும் நானே எண்பது நூறு பேருக்கு பொறுப்புகள் இப்படி இருக்காங்க வரவுளுக்கு உறுதியாக பொறுப்பு கொடுப்பார் அந்த குற்றச்சாட்டை சீர்மான சொல்ல சொல்லுங்க தேர்தல் காலத்துல எப்படி எதிர்கொள்ள முடியாம இருக்கும் தேர்தல் காலத்தில் ஒரு கவுன்சிலர் வாங்க முடியுமா தமிழ்நாட்டில் முதல் ஊராட்சி மன்ற தலைவராக அண்ணன் என்ன பத்திரமாதீங்க இருக்காரு முதல் ஊராட்சி ராமதல் அவர் இங்க வந்திருக்கு தம்பி கவுன்சிலர் கன்னியாகுமரி ஜெயிச்சார் அவரையும் எந்திய அவரையும் வென்றுட்டாரு பதினாறு ஆண்டு ஆச்சு தன் வயிற்று புலப்பு தன்னுடைய குடும்ப பிழப்பை தவிர சீமான் பயணப்பட்டாரா தன பேர் இருக்கீங்களே என்னைக்காவது ஒரு நாள் வீதிகள் கும்பிட்டு சீமான் கும்பிட்டு படத்தை பார்த்துருக்கீங்களா அம்மா ஓட்டு போடுற படத்தை பார்த்துருக்கீங்களா அதற்கு மாறா வேன்ல ரெண்டு வீரவசனம் பேசுவார் எவனாவது கேள்வி கேட்டால் கூட கேட்கக்கூடாங்க தொண்டர்கள் சுத்தி நிற்பாங்க பிரச்சாரம் என்பது மேடை பிரச்சாரமா இருக்கு வீதிகள் இறங்கி ஒரு நாள் போய் பார்த்துருக்கீங்களா நீங்கள் சுத்தி சுற்றி ஓ ஆலோசித்த கம்பு சுத்துற முடி பண்ணிட்டா எதிரிகளோட சுத்தணும் களத்துக்கு வரணும் அவர் அதிகாரத்தை நோக்கி நகர்வு இல்லை அவர் நோக்கம் அதிகார நோக்கம் அல்ல அதிகார நோக்கம் என்றால் எதிரி வலுத்தி கொள்ளுங்கள் இந்தியாவில் தமிழ் தேசியம் என்பது திராவிட முன்னேற்ற வைக்கிற மாநில சுயாட்சி தான் ஹிந்திக்கு எதிராக ஒரு தேசிய உணர்வு தமிழ் என்பது தாய் மொழிகளின் தாய் என்று ஏன் சொல்கிறோம் என்றால் இந்த மொழியில் பிறந்த தெலுங்கு மலையாளம் கன்னடம் எல்லாம் இந்த மொழியிலிருந்து பிறந்ததுதான் இந்த மொழியில் இருக்கிற மக்கள் தான் தங்களுடைய வீட்டு மொழியாக பண்பாட்டு மொழியாக தெலுங்கை மலையாளத்தை தமிழை கன்னடத்தை பேசுகிறார்கள் சமூக மொழியாக அரசு மொழியாக தமிழை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் தமிழிலிருந்து பிரிந்தவர்கள் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்குங்கிற இல்லை எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு கன்னடம் மொழி இல்லை எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு மலையாளம் மொழி இல்லை அப்படி இல்லாத போது ஒருதாய் வேற்றுப்படையாக ஒரே நேரத்தில் கிருஷ்ணகிரியிலும் தருமபுரியிலும் கோயம்புலையும் பிறந்தவன வந்தேரின்னு சீமான் சொல்றாருன்னா அது பாசிச கோட்பாடு அப்போ அந்த கோட்பாடு வைத்து அதிகாரத்தை போக முடியாது அவர் வேலை ஆர்எஸ்எஸ் வந்து இன்னைக்கு சாப்பிட்டு ஹிந்துத்துவான்னு ஒரு ஹிந்துத்துவா இருக்கு சாப்பிட்டு இந்துத்துவாவில் நமக்கு வாக்கு வரும்னு இன்னைக்கு யாரோ ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க நான் வெளிப்படையா சொல்றேன் கடந்த இடத்துல சீமானுக்கு நீங்க சொல்லி அதிகாரத்தை நோக்கி அதிகாரத்தை நோக்கணும் மாநில அங்கீகாரம் வாங்கி கொடுத்தவர் மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் தான் இவருக்கு வந்து நாலு புள்ளி எட்டு விழுக்கா விஜய் அரசியலுக்கு வரணும்னு கருத்து சொல்லிட்டாரு ஆனா தேர்தல் போட்டியிடல அவரும் சீமானும் ஒன்னா இருக்காங்கன்னு கிசுகிசுக்கள் கிசுகள் வெளியே வந்துச்சு அவர் மைக் சிம்பிளை போட்டாரு பிரபல பத்திரிகைகளாம் சீ அண்ணன் தம்பி விஜயும் சீமான் இணையதாக போட்டாங்க அந்த ரசிகர் மன்றம் மூன்று விழுக்காடு ஓட்ட சீமானுக்கு போட்டுச்சு அதனால மாநில கட்சி அந்தஸ்து ஆகியிருக்காரு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த கெப்பாசிட்டி இழப்பாரு வாய்ப்பு இருந்து அதிகார துணைக்கு சிதைக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு டெபாசிட் வாங்க சொல்லுங்க அந்த அதிகாரம் அவருக்கு இல்லை அந்த நோக்கம் இல்லை அந்த நோக்கம் இருந்திருந்தா அவர் என்ன பண்ணியிருப்பாரு மக்கள்கிட்ட போய் வாக்குக்கு கொள்கை இவர் வந்து ஆபாசத்துக்கு பேசுகிற பேச்சாளர் ஆயிரம் ரூபா கொடுத்தா ராஜீவ் காந்தி என்ன தம்பி கொடுத்தா தம்பி வளர்ந்துட்டாண்டா தம்பி ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்றா சுந்தர் சீட் அப்படித்தான் வாங்கினாரு சத்யராஜ் அப்படினா தான் என்னையா கேக்குறாங்க இவர்களுடைய வேலை என்பது வயிற்று பசிக்கு கட்சி ஒழிய அதிகார வேர்க்கைக்கு கட்சி நடத்தவில்லை இல்ல இங்க பொதுவாகவே நாங்கள் பார்ப்பனி எதிர்ப்பு வைக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகம் பார்ப்பனி எதிர்க்குது ஆனால் எந்த பிராமணர்களையும் நாங்கள் அடிக்கவில்லை ஹிந்தி எதிர்ப்பு வைக்கிறோம் ஆனால் எந்த ஹிந்தி மேசுகிற சகோதரர்கள் என் ஊருக்கு அவங்களுடைய வருமானத்துக்கு சகோதரன் அடிக்கல அதுதான் சமத்துவம் சமத்துவத்தை திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கு மாற்று ஆட்சி வச்சு அதை முதல் ராஜாஜி ஆதரித்தார் அவர் தேர்தல் அரசியல் தான் ஆதரித்தார் கொள்கையில் ஆதரிக்கலை எங்களோட கொள்கை தெளிவு மிக தெளிவாக நாங்கள் இருக்கிறோம் கடந்த காலங்கள் அப்படித்தான் சீமான விமர்சனம் ஆதாரம் மட்டும் பார்க்குறேன் நான் மேதகு பிரபாகரனை நேசிக்கிற மதிக்கிற இன்னும் சொல்ல போனால் நான் அவரை மிகவும் போட்டுகிற மனிதன் தனித்தமிழில் தான் தீர்வு என்று நம்புகிற திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மாநில மாணவர்களின் தலைவர் பெரியாரிசுகள் அண்ணன் குளத்தூர் மணி அண்ணன் கு ராமகிருஷ்ணன் ஐயா வீரமணி போன்றவர்கள் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை எண்ணிலடங்காத தோழர்கள் வளர்க்காமல் தமிழில விடுதலை புலிகள் வளர்ந்தது என்று தமிழில் விடுதலை புலிகள் சொன்னால் கேட்டுக்கொள்ளலாம் எல்லாளன் படத்துக்கு வேடிக்கை பார்க்க போன தற்கொலை சீமான் சொன்னால் கேட்க முடியாது என்ன சிக்கல் நாடு கடந்த தமிழங்கள்ல பல உறவுகள் பல பேர் இருக்காங்க அவங்களுடைய ஈழ கோரிக்கையை மட்டுப்படுத்திட்டாரு பதினைஞ்சு ஆண்டு காலமா ஈழத்துக்காக சீமான் புடிங்க ஒரு புள்ள காட்டுங்க யாராவது சொல்லுங்க ஈழத்துக்காக செஞ்சிட்டாரு செஞ்சாரா இல்ல யூஎன் செஞ்சாரா இல்ல இந்திய நீதிமன்றத்தில் வெறும் பேச்சாக ஒரு மாவீரனை சமையல்காரராக மாற்றி வைத்திருக்கிறார் ஒரு மாவீரனை சமையல்காராக மாற்றிருக்காரு அதான் சீமான் செஞ்சிருக்காரு வேற என்ன இருபத்து காசு சொல்லுங்க பார்ப்போம் பாதிக்க வரலாம் அது சரி ஜெயலலிதாவுக்காக சேர்ந்தது மேதகு பிரபாரனுக்காக இளமக்கு செல்ல ஜெயலலாவோடு சமரசம் பேசுவதற்காக வேட்பாளர் அடமான வைப்பதற்காக இருந்தா அண்ணன் மயிலாடுதல் வேட்பாளர் இருந்தார் இங்க பேசுவார் அங்கே அதிமுக மாவட்ட செயலோட பத்து லட்சம் லட்சம் கமிஷன் வாங்கிக்குவாரு நான் எந்தெந்த மாவட்டத்தில் வாங்கினா லிஸ்ட்லாம் போட்டு கொடுக்க முடியாது அது அரசியலுக்கு அப்பாற்பட்ட பெறுவார் அண்ணன் பிரபாகன் அவர்கள் தந்தை பெரியாரையும் திராவிட இயக்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் தமிழீழ விடுதலை புலிகளை மெமோரண்டமாக இருக்கக்கூடிய அரசியல் ஆசான் என்று தமிழீழத்தில் கொண்டாடப்படுகிற ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் தான் அதோடைய இன்டலக்சுவல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்ற இன்டலக்சுவல் அறிவாளி அவர்கள் திராவிடம் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் எங்கேயாவது எதிர்த்திருக்கார உன்னை காட்டுங்களேன் உன்னை காட்டுங்களேன் தமிழீழ விடுதலை புலிகள் தமிழ்நாட்டு அரசு தலையிட்டு இவருக்கு வாக்களின்னு சொல்லியிருக்காங்களா தமிழர் எங்கேயா தமிழ்நாட்டு அரசு தலையிட்டு நாங்கள் பெரியார் இருக்க சொல்லியிருக்காங்களா இதெல்லாம் அண்ட் ஆபாசம் இது நான் பிரபாரணம் சந்திச்சப்பட்டான் மாறினங்கிறதுலாம் நான் கொச்சியாக சொல்ல முடியாதுன்னா பேச முடியாது பிரபாரம் சந்திச்சு ரெண்டாயிரத்தி எட்டு பரவாயில்லை அங்கே சந்திச்சது உண்மைதான் புகைப்படம் தான் போலி அந்த துப்பாக்கி வச்சுக்க கண்ணை நீங்கள் நான் வச்சுக்கலாம் அது வந்து அது ஷூட்டிங் ஸ்பாட்டு அங்கே அரசியல் பேசுகிறாருங்கிறது அப்பட் அப்பல் கட்டுமுறை இன்னொன்று சூசே அவர்களுடைய வாய்ஸை காட்டுவார் அந்த வாய்ஸ் அவர்களுக்கும் வைக்கோவர்களுக்கும் அவர்களுக்கும் வெள்ளையனவர்களுக்கும் ஏன் அன்னைக்கு நாங்கள் தேர்தல் காலத்தில் காரைக்குள்ள போது எங்களை போன்ற இளைஞர்களுக்கும் பேசினாங்க அவர்களை பொறுத்தவரை யார் ஆதரித்தாலும் ஆதரிப்பார்கள் தமிழகத்தை ஆதரிக்க வேண்டிய அவ்வளவுதான் அவர்கள் பெரியாரை எதிர்த்து பேசினார் என்பது பெரியார எதிர்த்தாங்கிறதுக்காக நாளைக்கு இரு தமிழர்கள் சொன்னால் இரு தமிழர்களையும் கொச்சையாக பேசுவார்கள் சீமானவர்கள் அதான் நன்றி